தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை திமுகவுக்கு இல்லை. யார் யாரோடு கூட்டணி சேர்ந்தாலும் வெல்லப்போவது நாங்கள்தான் என முன்னாள் அமைச்சர் SenthilBalaji கூறியுள்ளார்.
கருத்தாக சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், 2024 எம்பி எலெக்ஷன்லையும் ஒருத்தரோட சேர மாட்டோம், 26லையும் சேர மாட்டோம்னு ஒரே ஆர்ப்பரிப்போடு இருந்துச்சு செய்தியெல்லாம். அடுத்து எங்கே போனாங்க என்னன்னே தெரியல. பக்கத்தில் போய் உட்காந்து அப்படியே கொஞ்சம் மிக்சர் வச்சுருந்தா சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க.
சார், திமுக பயப்படுதா சார் அவங்க கூட்டணியை பார்த்து?
டேபிளில் மிக்சர் வேறு இல்லை அன்றைக்கி, இல்லைன்னா அதையும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. பொதுவாக சொல்கிறேன் நான்.
இல்ல, அவங்க கூட்டணி நமக்கு பயம், ஒரு அச்சுறுத்தலா இருக்கா சார்?
ஒரு எதுக்கு சார்
இல்ல, நம்ம அவங்க சேர மாட்டான்னு சொல்லி இப்ப சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப பேச பொருளா இருக்கிறது.
நாங்கள் அதை பற்றி நாங்கள் அப்படி சொன்னோமா? அப்படின்னு நாங்கள் எதாவது நினச்சோமா?
இல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க சேர்ந்துட்டதே அவங்களுக்கு பயமா இருக்கு, இனி வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிறாங்க.
என்னன்னு கேட்டேன் சார். நாங்கள் சொல்ல சார், அவங்க தானே சார் சேர மாட்டேன்னு சொன்னாங்க. நாங்களாக சொன்னாங்க நீங்கள் சேருங்க சேர வேண்டாம், நாங்களாக சொன்னோம். அவங்க சேர மாட்டேன்னு சொன்னாங்க, அவங்க சேர்ந்துருக்காங்கன்னு தான் சொல்கிறோம் நாங்கள். வேற ஒன்றும் சொல்லலையே. நாங்கள் எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, எங்கள் தலைவர் மீது மக்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க, தலைவருடைய திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு, முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் தாய்மார்கள் மகளிர் வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க. அடுத்த 2026 தேர்தலிலும் தளபதி தான் முதலமைச்சருங்கிறத உறுதி செய்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு நோக்கம், நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து சில பேர்லாம் பேட்டியில் கூட கொடுத்தாங்க, BJP இங்கே வந்தால் பிரதமர் வந்து இங்கிலீஷில் தான் பேசுறாரு, ஆங்கிலத்தில் தான் பேசுறாருன்னு.
சரி, இந்த 10 தொகுதியில
அதுவும் சோசியல் மீடியாவில் வந்துச்சு. அவர் வந்து எந்தெந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, எதெல்லாம் ஹிந்தியில் பேசினாருன்னு. அதெல்லாம் விட்டுறீங்க சோசியல் மீடியாவில். அதெல்லாம் வந்துச்சுல்ல. ஒரு கட்சியோட ஒரு நிர்வாகி பேசினார், அவங்க வந்து அங்கே இங்கிலீஷில் தான் பேசுறாரு, வேறு எதுலேயும் பேசுறது இல்லைன்னு. அப்படியே கீழே பதில போட்டிருந்தாங்க, அவர் ஹிந்தியில் பேசுறது. அப்படி தானே வந்துச்சு.
ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ தான் பாஜக எதிர்த்து திமுக அரசியல் செய்யும்.
பொதுவாக
இந்த டைம் சட்டமன்ற தேர்தலே அந்த யுக்தியை கையாளுது.
இல்லை சார், BJP எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இந்த பிரதான எதிர்க்கட்சியா அதிமுக இருக்கு.
பிஜேபியை எதிர்த்த ADMK பற்றி தானே சொல்லிட்டு தான் இருக்கோம், சொல்லாமல் இல்லையே.
அது மட்டும் இல்லை, ஓரணியில் தமிழ்நாடு முக்கிய ஃபோக்கஸே வந்து ஒன்றிய அரசு செய்யக்கூடிய விஷயத்தை தான் எதிர்த்து.
இல்லை சார், அதாவது வந்து முக்கிய ஃபோக்கஸுங்கிறது கிடையாது. என்னெல்லாம் நம்முடைய உரிமைகள் இருக்குது, என்னெல்லாம் வந்து ஒன்றிய அரசு செய்யாமல் இருக்குது, நம்ம எதெல்லாம் இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் என்னங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதை சொல்லி தான் ஆகணும் மக்கள்கிட்ட. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல்கள் இளைஞர்கள், பெண்களுக்கு, அதே போல் வந்து மகளிருக்கெல்லாம் தெரியணும்ல, நாட்டினுடைய நடப்பு தெரியணும்ல, இல்லை மாதிரியே போய் சொல்லணும்ல. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் வந்து கோயம்புத்தூர் வருகை இருந்துட்டு சாலையெல்லாம் மோசமாக இருக்குது, ரோடே போடலை, அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் பல முறை உங்களுக்கே சொல்லியிருக்கேன், பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சொல்லியிருக்கிறோம், நிறையா சாலைகள் ஆரம்பிக்கும் போது கூட சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் கோவை மாநகராட்சியில் மட்டும் 1364 கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்கு 4 வருஷத்தில்.
1364 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 417 கோடி ரூபாய்க்கு ரோடு மட்டும் போட்டு 200 கோடி ரூபா சிறப்பு நிதியில் அதுக்கப்புறம் எடுத்து அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. வரக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க, ரோடே போடலை, எதுவுமே நடக்கலை, எல்லாம் குண்டு குழியுமா இருக்குன்னு பொதுவான கருத்துக்கள் அப்படி தானே சொல்கிறாங்க.
சூயஸ் தோண்டிட்டு பாதாள
பல
பல
சாக்கடைக்கு மறுபடியும்
இடங்கள்ல
இடங்கள்ல சார்
தோண்டிடுறாங்க சார்.
அப்படிதான் இன்னும் இருக்குங்க சார்.
நீங்க போட்ட சாலைகள்
அதாவது
போன வாரம் உப்புளி வளையத்துல கூடி ரோடு உள்ள இறங்கிருச்சு.
பழுது
ஒரு நிமிஷம்,
சூயஸ்க்கு தோன்றாங்க, மூடிடுறாங்க.
சார். இல்ல
அப்புறம் பாதாள சாக்கடைக்கு தோண்டிடுறாங்க, மூடிடுறாங்க.
அதாவது என்னன்னா ஒரு
1400 கோடி போட்டுறாங்க, தோண்டிடுறாங்க, போட்டுறாங்க, தோண்டிடுறாங்க.
அப்படி எதுவும் தோன்றதில்ல, அது மாதிரி கிடையாது.
அப்படிதான் சார்.
இப்ப
போன ரோடே மீண்டும்
இல்லை,
சமீபத்துல போட்ட ரோடு முழுவதுமாக சேதமடைஞ்சு
திருச்சி ரோடு போட்ட ரோடை மீண்டும் தோண்டியிருக்காங்க சார்.
பாதாள சாக்கடை திட்டங்கள் எடுத்த அந்த மண்டலங்களில் சாலைகள் எடுக்கலை. குடிநீர் பைப் லைன் போட்ட இடங்கள்ல சூயஸ் திட்டம் யார் கொண்டாந்தாலும் உங்களுக்கு தெரியும். அதில் என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன கருத்துக்கள்லாம் வந்துச்சுன்னு தெரியும்.
கடுமையான எதிர்ப்பை எம்பியும் தெரிவிச்சாருங்க சார் மாநகராட்சி கூட்டத்தில்.
அந்த இடங்கள்ல வந்து குழாய் உடைப்பு ஏற்படக்கூடிய இடங்கள்ல, பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்கள்ல பறிக்கிறாங்க. திரும்ப அந்த இடங்களை வந்து மூடும்போது சில இடங்கள் அந்த மாதிரி வரக்கூடியது உடனுக்குடன் அது சரி செய்யப்படுகிறது. பாதாள சாக்கடை போட்டு தான் ஆகணும், வேண்டான்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன் நான். செய்யணும், அது செய்ய இடங்கள்ல ரோடு போடணும் அவசியம்.
இன்டகிரேட்டடா பண்ணாம சாலை போட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க, அதன் பிறகு தோன்றாங்க சார்.
ஒரு ஒரு பத்திரிகையாளர்கள் ஒரு கருத்தை மட்டும் நீங்கள் மனசில் பதிய வச்சுங்க. யாரோ சொல்கிறாங்கிறதுக்காக அதை எடுத்துக்க வேண்டாம். ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம் 5 வருஷம். ஒரு ரோடு போட்டால் 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரோட்டை திரும்ப எடுக்க முடியாது. எடுத்தால் ஆடிட்டில் பிரச்சனை வரும், ரோடை சேங்ஷன் பண்ண முடியாது. அப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் ரோடு போட்டிருந்தா இப்போ 5 வருஷத்துக்குள்ளே அந்த ரோடு நம்ம எடுக்க முடியாது. இப்போ போன ஆட்சியில் போடாத ரோடெல்லாம், போடாமல் விட்டுட்டு போன ரோடெல்லாம் நீங்கள் பெரும் வந்து கலர் கலரான திட்டங்களை சொல்கிறாங்களே தவிர புதிய சாலைகள் அமைப்பதற்கோ சாக்கடைகள் அமைப்பதற்கோ பாதாள சாக்கடை திட்டத்திற்கான நிதிகளை எதையும் கொடுக்கல. இப்போ முதலமைச்சர் கொடுத்து அந்த பணிகள் செய்கிறாங்க.
இப்போ எவ்வளோ பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க?
இப்போ இருக்கக்கூடியது அதை விட கொஞ்சம் குறைவாக தான் சார் இருக்காங்க, குறைவாக தான் இருக்காங்க. இலக்கு வந்து 10 to 10 லட்சத்துக்கு மேலே பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி, இந்த 10 தொகுதிகளையும் கைப்பற்றுறதுக்கு என்ன செயல் திட்டம் வச்சிருக்கீங்க?
அது அந்த செயல் திட்டத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எப்படி செயல் திட்டத்தை செயல்படுத்துறது?
இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அந்த மாதிரி. ஏன்னா குறிப்பாக அந்த இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ப்புகள்
இல்ல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு செயல் திட்டம்
அந்த என்னென்னலாம்
கொடுக்கணும்.
சொல்லிட்டு இருக்காங்க சார்.
செயல் திட்டம் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எப்படி செயல்படுத்துறது?
இல்ல, அப்ப உறுதியா 10 தொகுதிகள்ல அந்த அந்த மன உறுதி இருக்கு திமுகவுக்கு இல்லையா? கோவையில வந்து முதல் முறையா 10 தொகுதிகளை கைப்பற்ற போறோம்.
100 வார்டு ஜெயிப்போன்னு தான் நின்னோம். எவ்வளோ வார்டு நாங்கள் ஜெயிச்சோம்? இல்லை சார், எம்பி எலெக்ஷன் நாங்கள் ஜெயிப்போன்னு தான் நின்னோம்.
வார்டுங்கிறது வேற நீங்க.
நிறைய பேர் வந்து இது ஆங்கில தொலைக்காட்சிகளே லைவ் வச்சுருந்தாங்க முதல் நாள் நைட்டு வாக்கு எண்ணிக்கை முன்னாடி.
ஆனா வித்தியாசம் என்பது குறைவா தானே இருக்கு.
ஆங்கில தொலைக்காட்சிகளே லைவ் வச்சுருந்தாங்க எம்பி எலெக்ஷனில்.
இல்ல, வெற்றி வித்தியாசம் இது குறைந்தது இல்லையா?
நான் என்ன வித்தியாசம் உங்களுக்கு
ஒரு கடைசி நேரம் வரைக்கும் ஒரு பரபரப்போட
நீங்க போட்டி போன பாஜகவை இரண்டாவது
என்ன ஒரு பரபரப்பு இல்லை சார்.
தானே இருந்தது.
என்ன 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சு 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறது வெற்றி வித்தியாசம் கம்மியா?
இல்ல, நாங்க பார்த்தோம். அது மற்ற தொகுதிகளில் கொஞ்சம்
என்ன ஒரு தொகுதி 2 தொகுதி சார். நீங்கள் என்ன எல்லாத்தையும் ஒரே மாதிரி கணக்கு போடுறீங்க? ஒரு தொகுதி 2 தொகுதியில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை வந்து நாடு முழுக்க கணக்கு போடுறீங்க.
அப்ப இந்த முறை
எங்களுடைய தலைவருடைய இலக்கு, அவர் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு நிச்சயமாக வீடு வாரியாக கொண்டு சென்று இந்த பணிகளை சிறப்பாக செய்யணும்.
சார் வழக்கமாக
தேர்தல் களங்கிறது எங்களுக்கு இன்னும் வந்து இப்போ என்ன ஜூன் மாதம் தானே முடிஞ்சு, இப்போ ஜூலை தானே தொடங்கி இருக்கு.
BJP DMK இல்லை சார்.
அடுத்த ஏப்ரல் மேலே தானே சார் தேர்தல்.
ஆனா நீங்க இப்போ ஓரணியில் தொடங்கிட்டீங்கன்னா நீங்களே தேர்தலுக்கு தயாராகிட்டீங்க, எடப்பாடி தயாராகிட்டாரு, எல்லாரும் தயாரா
சார்,
எங்கள் தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க சார்.
தொடங்கிட்டாங்க.
நாங்கள் தேர்தல் களத்தை எப்பயே தொடங்கிட்டோம். ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறோம், ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறோம், அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம். தொடர்ந்து நாங்கள் தேர்தல் களத்தில் மக்களோடையே நாங்கள் இருக்கிறோம். தேர்தலுக்கும் மக்கள் பணிகளுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்கறது இல்லை. மக்களோட இருக்கிறதே தேர்தல் தானே, ஒவ்வொரு திட்டங்களாக முன்னெடுக்கிறதே தேர்தல் தானே. அதனால் சிறப்பான பணி. 33 பேரூராட்சி, 31 நம்ம ஜெயித்தோம், 7 நகராட்சியும் ஜெயித்தோம். 100 வார்டில் நம்ம 96 வார்டு 98 வார்டு ஜெயிக்கிறோம். ஏன் எங்கே போச்சு? மக்கள் வாக்களித்து தான் நம்ம ஜெயித்தோம். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்தோம். தொடர்ந்து
நாடாளுமன்ற தேர்தலில் BJP ADMK அலையன்ஸ் இல்லை. இப்போ ஓட்டு கன்சாலிடேட் ஆகும்லங்க சார். இப்போ அப்படி பார்த்தாலும் மைனர் டிஃபரன்ஸ் தானே சார் நம்ம.
எப்படி சேர்ந்தாலும் யார் யாரோடு சேர்ந்தாலும் கோவையில் வெல்லப்போவது திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதிகள் அறிவிக்கிற வேட்பாளர் தான் கோவையில் ஜெயிப்பாங்க. பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நானும் இங்கே தான் இருப்பேன், உங்களோட தான் இருப்பேன். நீங்களும் அன்னைக்கு எனக்கு இதே கேள்வியை கேளுங்க, எப்படி இருந்துச்சு சார், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நானும் உங்ககிட்ட விளக்கம் சொல்கிறேன்.
சார், வழக்கமாக செந்தில் பாலாஜியோட பாணி வந்து தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு மாற்றுக் கட்சியிலிருந்து ஒருத்தர் முக்கிய புள்ளி இணைக்கிறதா? தேர்தலுக்கு முன்னாடி இப்போ மேற்கு மண்டலத்தில் யாராவது முக்கிய புள்ளி இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்றைக்கி ஓரணியில் தமிழ்நாடு எங்களுடைய தலைவர் தொடங்கி வச்சது முழு அர்ப்பணிப்புணர்வோட எங்கள் மனசு பூரா அதில் தான் இருக்குது. எப்படி அது சிறப்பாக செய்ய போகிறோம், எப்படி நிறைவாக செய்ய போகிறோம், எப்படி வந்து மக்களிடத்தில் அது கொண்டு சேர்க்க போகிறோம் என்பதுதான் எங்களுடைய நிர்வாகிகளுடைய சிந்தனைகள், என்னுடைய சிந்தனைகள், எண்ணங்கள். அதை முதல்ல சிறப்பாக முடிப்போம். தேர்தல் காலத்தில் நெருங்கும் போது இன்னும் நம்ம பல முறை சந்திக்க போகிறோம். அதில் மீண்டும் சந்திப்போம்.
பகுதி.